சரிங்களா? தயவு செஞ்சு இந்த மாதிரி குலத்தை குலப்பெருமை பேசுறது, நம்ம குலப்பெருமை நம்ம பேசக்கூடாது, இன்னொருத்தர் பேசணும். ஐயப்பன் புகழை நம்ம பாடணுமே தவிர நம்ம புகழை நம்மளே பாடிக்க கூடாது, அது பெருமை கிடையாது. சரிங்களா? உங்க பேர் பின்னாடி நாங்க குலத்தோட பேரை சேர்த்துட்டா உடனே நம்ம வந்து பெரிய ஆள் அப்படின்றது, நம்ம குலத்தோட பேர் சேர்க்கறது நம்ம இந்த குலத்தை சார்ந்தவர்கள்ன்றதுக்காகவே தவிர எந்த இடத்துல அதோட பெருமையை பேசுறதுக்காக கிடையாது. ஏதோ நம்ம வசதி பிறரெல்லாம் இது அவங்களோட அவங்க செய்யற தவறுகளுக்காக அவங்களோட குலத்தையே அவமானப்படுத்துறதெல்லாம் சரியான விஷயம் கிடையாது. அடுத்த ஜென்மத்துக்கு காத்துக்கிட்டு இருக்கணும் ரெடியா இப்பயே. சரிங்களா? இப்பயே புக்கிங் ப்ரீ புக்கிங் போட்டாச்சு உங்களுக்காக. ஏன்னா இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு பிறப்பு இல்லைன்னா ஒரு நல்ல குலத்துல உங்களுக்கு கொடுத்துருக்காரு. நீங்க பிற குலத்தை வந்து அவமானப்படுத்துறீங்க இல்லையா, அப்ப அடுத்த குலம் உங்களுக்கு என்னவா இருக்கணும் இப்பயே முடிவு பண்ணிக்க வேண்டியது. நீ செய்த கர்மங்களுக்கு அனுபவிக்க வேண்டாம், அவ்வளவுதான். அப்போ அந்த இடத்துல சபரிமலை அனுபவம், சபரிமலையில அதான் சபரிமலையில பாத்தீங்கன்னா மதத்துக்கு இடம் கிடையாது, ஜாதிக்கு இடம் கிடையாது, பெரியவன் சிறியவன்ற இடம் கிடையாது, காசு கட்டினா ஐயப்பனை பக்கத்துல நின்று பாக்குற ஆப்ஷன்ஸ் கிடையாது. வசதியானவன், ஏழ்மையானவன், தாழ்ந்தவன், வசந்தவன், கவுச்சி சாப்பிட்றவன், நான் வெஜிடேரியன், வெஜிடேரியன், எதுக்குமே இல்லை. பிராமணனா இருந்தாலும் அதே வருஷம் தான், ஐயங்காரா இருந்தாலும் அதே வருஷம் தான், சத்திரியனா இருந்தாலும் அதே வருஷம் தான், சூத்திரனா இருந்தாலும் அதே வருஷம் தான், வைசியனா இருந்தாலும் அதே வருஷம் தான். ஐயப்பனை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் ஒரே வருஷம் தான். சரியா? பதினெட்டு படி எல்லாத்துக்கும் சமம் தான். சரியா? அது அந்த ஒரு காரணத்தின் அடிப்படையில ஐயப்பனோட அடுத்து அந்த மாதிரி அந்த இடத்துல வந்து அந்த மிதிப்பட்டுலாம் இறக்குறப்ப அதோட காரணம், நீ வந்து இதுக்கு முன்னாடி செஞ்ச துன்பங்கள் எல்லாத்தையுமே வந்து இந்த மெதி, இந்த வழிகள்ல இந்த அந்த கொஞ்ச நிமிஷம் நம்மளை துடி துடிக்க வைக்கும் தான். அந்த இறப்பு வந்து அந்த நிமிஷத்துல கஷ்டம் கொடுக்கும் தான். ஆனா நீ இறந்ததுக்கு அப்புறம் ஒன்னை வந்து ஐயப்பன் ஏத்துப்பாருன்றது ஐதீகம். சரியா? ஏன்னா நீ செஞ்ச பாவங்கள் முடிஞ்சிருச்சு, நீ செஞ்ச கர்மங்கள் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குல்ல, அந்த கர்மங்களை தீக்கணும்னா கொஞ்சம் வழி கொடுத்து ஆகணும். அந்த கர்மங்களை தீக்கிறதுக்கான வழிகளை நீ அனுபவிச்சு ஆகணும். அப்பதான் அந்த கர்மம் தீரும். கர்மம்னா என்னன்னா, இன்னொருத்தவங்களை காயப்படுத்திருக்கீங்க, இன்னொருத்தர் கஷ்டப்படுத்திருக்கீங்க, இன்னொருத்தவங்களுக்கு ஏதோ ஒரு துன்பத்தை விளைவிக்கிறீங்க இல்லையா, அதுக்கு அதுதான் கர்மம். ஓகேவா? இந்த கர்மத்தை தீர்த்த தீக்கிறதுக்கான முறைகள் தான் அந்த இடத்துல நீங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டோ துன்பப்பட்டோ இறந்து போறது. மலைகள் வளாகத்துல மலை உள்ளுக்கு இருமுடி தாங்கின சமயங்களோ இல்லை இருமுடி விட்டு இறங்கி வர்ற சமயங்கள்லயோ இறந்து போறது வந்து ஐயப்பன்கிட்ட ஐயப்பன் உங்களை ஏத்துக்கிட்டாருன்னு அர்த்தம். ஓகேவா? மலைக்கு போயிட்டு வந்து வீட்டுக்கு போற வழியில எங்கேயோ ஆக்சிடென்ட் ஆயிட்டு இறந்துட்டாங்கலாம் கேள்விப்படுறீங்களா? அதெல்லாம் ஐயப்பனுக்கு கொடுக்குற, ஐயப்பன் உங்களுக்கு கொடுக்குற மோட்சம்லாம் கிடையாது. உங்க விதி முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு எடுத்துக்கணும். இல்லை ஒண்ணுன்னா நீங்க வந்து ச மாலை போட்டுட்டு இல்லாத வேலைகள்லாம் செஞ்சிருப்பீங்கன்னு நீங்களே தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். ஒண்ணு உங்க க உங்களோட விதி முடிஞ்சிடுச்சு, இதுக்கப்புறம் வாழ்க்கை உங்களோட வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு, அடுத்த ஜனனத்துக்கு ரெடி ஆயிடணும்ன்றது அது ஒரு இதுதான். இறப்புன்றது வந்து புதுசு கிடையாது இந்த பூமிக்கு. பிறக்கிறவா எல்லாரும் இறந்துகிட்டு தான் இருக்காங்க. சரிங்களா? ஆனா ஒரே ஒரு விஷயம்தான், அடுத்த ஜனனத்துக்கு தயாராயிடுச்சுன்றது தான் நம்ம நினைச்சுக்கணும் தவிர அவங்க இறந்துட்டாங்க இறந்துட்டாங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஐயப்பா உனக்கு கண்ணு இல்லையா காது இல்லையா மூக்கு இல்லையான்னு கேட்டுட்டு இருக்க கூடாது. நீ மாரியம்மனுக்கு விரதம் இருந்தாலும் இறந்து போறப்ப இறந்து போறோம்னு விதி வந்ததுன்னா இறந்து போய் தான் ஆகணும். இதுல மாரியம்மன் மட்டும் பக்கத்துல வந்து உட்காந்து இந்த கிராஃபிக்ஸ் எடிட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அந்த கதையில வந்துட்டு ஐயப்பன் இதே மாதிரி வருவாரு இதே மாதிரி செய்வாரு அப்படின்லாம் யோசிக்கவே கூடாது.
சரியா? முடிஞ்சிருச்சா? அந்த மாதிரியான இறப்புகளை ஐயப்பன் ஸ்வீகரிக்கிறாரு. அதே மாதிரி மிருத்யு தேவனால வர்ற எந்த யமதர்மனால வர்ற அகால மரணங்களை தடுக்கப்படுறது. ஓகேவா? அந்த அகால மரணங்கள் கொடுக்காம இருக்கிறது மிருத்யு தேவன் வந்து வரம் கொடுத்துட்டாரு. அதே மாதிரி ஒவ்வொரு தேவர்களும் வரம் கொடுத்துட்டு வர்ற சனீஸ்வரனும் அந்த கேப்ல வராரு. அந்த கேப்ல வந்து சனி சனி பகவான் வராரு. வந்துட்டு ஆஹ் ஐயப்பா, என்னோட வேலை வந்து ஏழு வருஷம். ஒரு மனுஷனோட வாழ்க்கையில ஒவ்வொரு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நான் வந்து அவங்களோட வாழ்க்கையில அவங்களோட கட்டங்களுக்கு சஞ்சாரம் பண்ணுவேன். ஒரு மனிதர் மனிதனுக்கு ஏழு வருஷம் வந்து அவரோட என்னோட பிடியில இருப்பாங்க. சரிங்களா? ஆஹ் இந்த மாதிரி ஏழு வருஷம் பிடி, இந்த க இந்த ஏழு வருஷத்துல என்னோட பிடியில இருக்கக்கூடியவங்க என்னன்னா என்னென்ன துன்பங்களை அனுபவிப்பாங்களோ அவ்வளவு துன்பங்களும் அனுபவிப்பாங்க. ஓகேவா? ஆனா உங்ககிட்ட நான் அந்த நான் வந்து அந்த ஏழு வருஷத்துல வந்து ஆஹ் படுற துன்பங்கள் வந்து உங்களை வணங்குறவங்களுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா கொடுக்க மாட்டேன்னு நான் சொன்னேன்னா சனி பகவான் சொன்ன மாதிரிதான் காலச்சக்கரத்துக்கு புறம்பாகவும் தர்மத்துக்கு எதிராகவும் இருக்கும். சரியா? அப்ப நான் என்ன செய்யலாம்? அப்படி நான் என்ன செய்வேனா சனிபா ஐயப்பா சபரி, அதாவது ஐயப்பா, உங்களுக்கு வந்து நான் ஒரு வாக்கு கொடுக்குறேன். மாலை அணிந்து விரதம் இருக்கிற சுவாமிகளுக்கு எந்த இடத்துலையும் அதிகப்படியான துன்பங்களை நான் கொடுக்க மாட்டேன். ஓகேவா? அவங்க கர்ம இயக்கம் அடுத்து நாற்பத்தி எட்டு, அதாவது விரதம், உங்களுக்கான விரதம் இருக்கிறவங்களுக்கு நான் வந்து எந்த இடத்துலையும் கஷ்டத்தை கொடுக்க மாட்டேன். ஓகேவா? உங்களுக்கான விரதம், உங்களுக்கான இல்லை, உங்களை பூஜிக்கிறவங்களுக்கு எந்த இடத்துலையும் அதி கர்மத்தின் அடிப்படையில உள்ள கர கஷ்டத்தை நான் கொடுக்க மாட்டேன். ஓகேவா? பலாபலனுக்கு ஏற்ற கஷ்டங்கள் மட்டும்தான். ஓகேவா? நம்ம இப்போ உதாரணத்துக்கு வச்சுப்போமே, நீங்க வந்து மனுஷங்க இறந்து போறதை மட்டும் நீங்க பார்ப்பீங்க. ஒரு கோழியும் உயிர் தான், ஒரு குருவியும் உயிர் தான், ஒரு எறும்பு உயிர் தான். நீங்க நடக்கும்போது ஒரு எறும்பை மிதிச்சு சாவடிச்சாலும் அந்த பாவம் உங்க கணக்குல தான் வந்து சேரும். சரியா? அப்படி இருக்கும்போது அதுக்கு அது அது கேட்கும் இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு வச்சுப்போம், நீங்க ஒரு மனுஷன் கொண்டுட்டா மனுஷன் நியாயம் கேட்கலாம் கடவுள்கிட்ட. ஒரு எறும்பு கொண்டுட்டா எறும்பு யாருக்கிட்ட போய் நியாயம் கேட்கும்? நான் என்ன பாவம் பண்ண கடவுளே, இங்க இருக்கிற இந்த பூமியில யார் வீட்டு யார் வீட்டு பேங்க், யார் வீட்டோட லாக்கர்லயாவது கை வச்சனா, இல்லை யார் வீட்டு சோத்துலயாவது மண்ணு வாரி போட்டனா, ஒரு என் சாப்பாட்டுக்கு தகுந்த என்னோட வாய் நுழையிற அளவுக்கு உள்ள ஒரு பருக்கு சாப்பாடு எடுத்துட்டு போன பாவமா என்னை கொன்னுட்டீங்க எப்படி கேட்குமா? அப்ப அதுக்கு நம்ம என்ன பதில் சொல்லுவார்? அப்ப கடவுள் அதுக்குமே பதில் படி அளக்கணும் இல்லையா? கடவுள் அதுக்கு பதில் சொல்லணும் இல்லையா? சரியா? அப்ப கடவுள் என்ன பதில் சொல்லுவாரு? ஒவ்வொரு எறும்பு கூப்பிட ஆரம்பிச்சதுன்னா, ஏன்னா இந்த உலகத்துல மனிதர்களோட மனிதர்களை விட பூச்சிகள் தான் வந்து அதிகமா இருக்கு தெரியுமா? அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது ஒவ்வொரு பூச்சியும் கடவுளை கூப்பிட்டா என்ன ஆகும்? நம்ம மனுஷ இனமே இங்க அழிஞ்சு போயிடும். அது மாதிரி தான் மேபி அதனாலதான் போல கோவிட் வந்துருச்சு. எல்லா பூச்சியும் கடவுள்கிட்ட என்ன இந்த மாதிரி எங்களை எல்லாம் இப்படி படுத்தி கொதிக்க வச்சு எண்ணெயில போட்டு பொரிச்சு திங்கிறாங்க. ஏற்கனவே கோழியை தான் கொடுத்தாங்க, கோழி அது இதுன்னு கொடுத்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் தின்னது பத்தலன்னு நாங்கள் செவுத்துல மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம், கக்கா கண்டதை போனதை சாப்பிட்டுட்டு இருக்கோம். எங்களையும் பிடிச்சி பொரிச்சு சாப்பிட்ற அளவுக்கு மனுஷங்க கேவலமா வந்துட்டாங்க. அப்படியா பசி நாக்கு வந்து அந்த அளவுக்கு அலையுது, எதை கண்டதை போனதுன்னு திங்கணும்னு சொல்லிட்டுன்னு.
அப்படின்னு கேட்டிருக்குமோ என்னவோ. கவலைப்படாத, உங்களுக்கெல்லாம் ஜஸ்டிஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீக்கு அவரே ஒரு நோய் அவரே உருவாக்கி அனுப்பிட்டாரோ என்னவோ. சரியா? ஸோ அந்த மாதிரி இதுதான் மனிதர்களோட பா மனிதர்கள் அதிகப்படியான பாவங்கள் செய்யும்போது பிரளய பூமியில ஒரு பிரளயம், கிருமி போஜனம் மாதிரி, கிருமி போஜனம் பூமியில கிருமிகள் தாக்கப்பட்டு எல்லாரும் இறக்குறோம். சரிங்களா? அதுக்குன்னு இறந்தவங்க எல்லாம் பாவம் பண்ணவங்களா அப்படின்னா எங்க எங்க அப்பாலாம் படுத்த படுக்கையா இருந்து இறந்து போனாரேன்னு யாராவது கேட்கலாம். அதெல்லாம் நம்ம பேச முடியாது. கிருமி ஒரு கிருமி தாக்குதலால மனித இனம் அழிஞ்சு ஆஹ் பாதிக்கு பாதி குறையணும்னு இருந்தா அது குறைஞ்சுதான் ஆகும். சரியா? இதுக்கெல்லாம் நம்ம கடவுளை கூப்பிட்டு கடவுளை நியாயம் சொல்லுனா கடவுள் உனக்கு என்ன நியாயம் சொல்றாரோ அதே நியாயம் தான் இன்னொரு உயிருக்கும் சொல்லி ஆகணும். சரியா? அப்ப அந்த கர்மங்களையும் நீங்க சுமந்து தானே ஆகணும். அந்த கர்மங்களுக்கு ஏதாவது வாய் திறந்து இவனால நான் துன்பப்பட்டிருக்கேன்னு யாராவது நொந்துக்கிட்டாங்கன்னா அந்த துன்பத்துக்கான பலனை நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த எந்த இடத்துலயுமே அவங்க கொடுத்துட்டு போறது எதுவுமே ஐயப்பனை வழிபடுறவங்களுக்கு, ஐயப்பனை நம்புறவங்களுக்கு, ஐயப்பனுக்கு ஐயப்பனுக்கு தான் கொடுத்துருக்காங்களே தவிர விரத முறைகள் எப்ப வந்ததுன்றதும் அடுத்த கட்டத்துல நம்ம சொல்லுவோம். சரிங்களா? விரத முறைகள் வந்து கலியுகத்துலதான் வகுக்கப்பட்டுச்சே தவிர ஐயப்பனுக்கு ஐயப்பனோட அவதார யுகங்கள்ல வகுக்கப்படலை. சரியா? ஐயப்பனோட அவதார யுகம் வந்து ரெண்டா பிரியுது. ஒண்ணு வாபர யுகத்துல இருக்கு, பாபர யுகம் பாபர யுகம் சொல்றது, ஒண்ணு திரேதா யுகத்துல இருக்குன்னு சொல்றாங்க. ஓகேவா? அதாவது திருத்தி யுகத்துக்கு அப்புறம் வந்ததற்கெல்லாம் அப்படின்றாங்க இந்த சாஸ்தாவோட ஆஹ் அவதாரங்கள். அந்த மாதிரி எட்டு தேவர்கள் வந்து ஐயப்பன்ட்ட ஒரு ஒரு வாக்குறுதிகள் கொடுத்துட்டு போறாங்க. ஓகேவா? அப்புறம் அதுல வந்து இன்னொரு தேவர் வராராம், அவர் வந்ததோட சொல்றாராம், பிரகஸ்பதி வராரு, ஐயப்பா உங்களை வணங்குறவங்களுக்கு சகல ஞானத்தையும் நான் கொடுக்குறேன். ஓகேவா? நான் குரு பகவான்னா பிரகஸ்பதி தான் நான் குரு. ஓகேவா? நான் குருனா உங்களை வணங்குறவங்களுக்கு நீங்க குருவா இருப்பீங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஞான ஞான காரகரா இருப்பீங்கன்ற வரம் கொடுக்குறாரு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் வந்து ஐயப்பனுக்கு பிளெஸ்ஸிங்ஸ் மாறி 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 மாறி. ஏன்னா தேவர்கள் செய்யற ஒரே வேலை இதுதான். தேவர்கள் அதிகப்படியா செய்யற ஒரு வேலைனா இதுதான். ஒரு தெய்வங்கள் வந்து தேவர்களுக்கு வந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் செஞ்சுட்டாங்க, தேவர்களோட துன்பத்தை தீர்த்துட்டாங்க அப்படின்னா அந்த தேவர்கள் வந்து அந்த தெய்வத்துக்கு பாராட்டு மலையா பொழிஞ்சு தள்ளிக்கிட்டே இருப்பாங்க. பாராட்டு மலையா கிஃப்ட் பிரசன்ஸ், ஒரு ஒரு கிஃப்ட் வரும். ஐயப்பா இந்தாங்க கோல்டு வச்சுக்கோங்க, ஐயப்பா இந்தாங்க வைரம் வச்சுக்கோங்க, ஐயப்பா நான் உங்களுக்கு வந்து கதை கொடுக்குறேன், நான் இதை கொடுக்குறேன் அதை கொடுக்குறேன்னு எல்லாம் கிஃப்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஓகேவா? இவ்வளோத்தையும் செஞ்சு செய்யறாங்க செய்யறாங்க. ஆனா யாருமே வந்து ஆஹ் இவ்வளவு செய்யறாங்க. இப்ப பிரம்மதேவர் வராரு, பிரம்மதேவர் வராரு. பிரம்மதேவர் வந்து என்ன செய்யறாருன்னா ஆஹ் தன்னோட மகளை வந்து தன்னோட அம்சமா தன்னோட தனக்கு தன்னோட மகளா ஒருத்தவங்களை புஷ்கலா, ஓகேவா, புஷ்கலாவை வந்து ஆஹ் ஐயப்பனுக்கு இந்தா இது என்னோட மக, ஓகேவா, அழகே வடிவான பேர் அழகி, ஓகேவா, ஞானம் கொண்டவள், ஓகேவா, இவளை நான் உனக்கு கொடுக்குறேன். உடனே இந்திரன் வந்து என்னோட மக பூரணா, உங்க அண்ணன் கல்யாணம் பண்ணி போக, யாரு ஸ்கந்த முருகன் க கல்யாணம் பண்ணி போக என்னோட மக ஒருத்தி புஷ் பூரணான்னு ஒருத்தி இருக்கா, அவளையும் நான் உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன். அவ அவ ப்ராப்பர்ட்டிக்கெல்லாம் இப்போ ப்ராப்பர்ட்டி ஹேண்டில் பண்ற விதத்துல அவளை அடிச்சுக்க ஆள் கிடையாது. Is one of priority of properties. அவங்க அந்த மாதிரியான கேரக்டர். ஓகேவா? சகல சம்பத்துக்குள்ளேயும் வாரி தரக்கூடியவ. இந்த அவளை நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்காக பொண்ணு கொடுக்குறாங்க. எனக்கு இப்போ let's say இப்போ முன்னாடியெல்லாம் கல்லை தூக்குறவனெல்லாம் கல்யாணம் தூ கல்லை தூக்குறவன், மாடு பிடிக்கிறவன், மாடு அறக்கிறவனுக்கெல்லாம் வந்து பொண்ணு வாண்டடா கேட்கவே தேவையில்லை. தான் வீட்டில் ஒரு பொண்ணு இருந்தால் எடுத்துட்டு போய் கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அதை தமிழ்நாட்டில் பார்த்துருப்பீங்க அந்த வழக்கத்தை. இது எங்கேருந்து ஆரம்பிச்சுதான் தேவர்கள் இடத்துல தான் ஆரம்பிச்சிச்சு. முருகன் வந்து முருகன் வந்து அவரோட சம்ஹாரம்லாம் முடிஞ்சு, சூரசம்ஹாரம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஆஹ் தெய்வயானையை வந்து யாரு, நம்ம இந்திரன் வந்து தேவயானையை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு. இந்தா என் மகளை நான் உனக்கு கொடுக்குறேன், ஓகேவா, கன்னிகாதானம் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி கன்னிகாதானம் பண்ணிட்டாரு. அப்புறம் வள்ளியை அவர் திருமணம், தன் தாயோட ஆசைக்காக வள்ளியை திருமணம் பண்ணிட்டாரு. ஸோ ரெண்டு. அதே மாதிரி இதுல வந்து தேவேந்திரன் கொடுக்குறேன்னு சொல்லி வேண்டான்னு சொல்லி ஒதுக்கி வச்சவர் நம்ம பிள்ளையார் மட்டும்தான். எனக்கு வேண்டவே வேண்டாப்பா, உங்களை நீங்கெல்லாம் கொடுப்பீங்க, நாளைக்கு எல்லாரும் என்கிட்ட வந்து இது என்ன உங்க மக அழுந்துக்கிட்டு வந்தா நீங்க இது நொட்டை அது நொட்டை, ஏன் என் மகளை அழுவு வச்சிங்க அப்படியெல்லாம் நீங்க கேட்பீங்க. இதெல்லாம் எனக்கு வேண்டாம், சரியா? இந்த பிரச்சனைலாம் எனக்கு வேண்டாம். நான் எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சேன்னா நான் எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியும், நான் பண்ணிக்கிறேன், ஓகேவா? எனக்கு வந்து இந்த மாதிரி யதார்த்தமா நீங்கள்லாம் இந்த மாதிரி செய்யறதெல்லாம் ஒரு ஒரு பொண்ணு கல்யாணம், ஒரு பையன் வந்து சக்சஸ்ஃபுல்லாக ஆயிட்டானா இப்பயே நடக்கிற ஒரு விஷயம்தான். ஒரு பையன் காடி வீடு கொஞ்சம் பேங்க் பேலன்ஸ் வச்சுட்டா அடுத்து எப்ப கல்யாணம் கேட்கறது இல்லையா? வாண்டடாவே ஒரு சில பொண்ணு வச்சிருக்கிற அத்தைங்க சொந்தக்காரவங்கெல்லாம் வந்து நம்ம வீட்டுல பொண்ணு இருக்கு வேணும்னா சொல்லுங்க பேசி முடிப்போம்னு சொல்லி ஆளை விட்டு பேச வச்சு கல்யாணம் பேசி முடிக்கிறது இல்லையா? இதே தான் அங்க நடக்குது. இவர் தன்னோட வாழ்க்கையில சக்சஸ் பண்ணதோட அது அவர் ஊருக்காக சக்சஸ் பண்ணதுனால அவருக்கு பூரணாவும் புஷ்கலாவும் அவருக்கு வந்து கொடுக்குறாங்க. எங்க பொண்ணுங்க இருக்காங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரியா? இது மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் கொடுக்குறாங்க. சிவன் மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்காரு. எல்லாமே கொடுத்து முடிச்சாச்சு. சிவன் கிட்ட எல்லாம் வாங்கி முடிச்சதோட சிவன் கிட்ட வராரு. வந்ததுக்கு அப்புறம் கேட்குறாரு, ஆஹ் தந்தையே எல்லாரும் கொடுத்துட்டாங்க, நீங்க எதுவுமே கொடுக்கலையே அப்படின்ட்டு. கொடுக்கலையேன்னு அவர் கேட்கணும்னு கேட்கல, இன்டென்ஷனலி ஏன்பா இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கு, ஏன்பா அப்படி மெய் சிலுத்து பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது நம்மளோட ஒரு சில சமயங்கள் இது வந்து எல்லா தகப்பனும் இப்படி இருக்கணுன்றது தான் முறை, இருக்காங்களான்றது நீங்களே யோசிச்சுக்கோங்க, என்னைய வச்சு கேட்கக்கூடாது இந்த மாதிரிலாம் இருந்திருப்பாங்களான்ட்டுன்னு. பொதுவாகவே எப்படின்னா நம்ம பா ஒரே ஒரு விஷயம்தான், பிள்ளைகளோட வளர்ச்சியை ஸ்வீகரிக்கணும், அதிகரிக்க, அந் அதாவது அங்கீகரிக்கணும், எந்த பெற்றவங்களா இருந்தாலுமே, ஓகேவா? அவங்க இன்னும் நல்லா வளரணும்னு சொல்லிட்டு பின்னாடியில இருந்து அவங்களோட வளர்ச்சிக்கு உதவி பண்ணணும். தொண்டூழியம் பண்ணக்கூடாது, வளர்ச்சிக்கு உதவி பண்ணணும். தொண்டூழியம்னா என்னன்னு தெரியுமா? இருபத்தி நாலு மணி நேரம் அவங்களுக்காக சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது, ஓகேவா? அதை செய்யக்கூடாது. அவங்க வளர்ச்சிக்காக என்னென்ன இது செய்ய முடியுமோ அதை செஞ்சு கொடுக்கறது, ஓகேவா? ஓகே, அதாவது ஒரு ஒரு பெற்றவங்களோட கடமை என்னென்னன்றதை நல்லா கவனிச்சுக்கோங்க, ஓகேவா? உங்களை படிக்க வைக்கிறது, நீங்க வளரும்போது உங்களுக்கான பாதை இதுவா இருக்கும் அதுவா இருக்கணுன்றதை சொல்லி கொடுக்கறது, அதை தாண்டி நீங்க ஆசைப்படுறதை படிக்க வைக்கிறது, அதையும் தாண்டி ஒரு நல்ல, அதாவது உங்களுக்கான உங்களுக்கான மனையாள் யாருன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களும் உங்களுக்கு கன்னிகாதானம் பண்ணி கொடுக்கறது.
ஓகேவா? இதுதான், இது வந்து பெத்தவங்களோட கடமை. ஓகேவா? இதை செஞ்சு முடிச்சா பெத்தவங்களோட கடமை தீர்ந்துருச்சு. இதை செஞ்சு முடிக்காம செத்து போற பெத்தவங்களுக்கெல்லாம் என்ன நடக்கும் அப்படின்னா, சொர்க்கத்துல இடம் கிடையாது. சாகறதுக்கு முன்னாடி ஆஹ் பெத்த, அதாவது ஒரு பிள்ளையை பெத்ததுக்கு அப்புறம் சாகறதுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் ஒரு பிள்ளையாவது கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும். மொதல் விஷயம். அவங்களுக்கு எத்தனை பிள்ளை இருக்குன்னு நம்மளுக்கு கணக்கு தெரியாது. ஆனா ஒரு விஷயம், பெத்த பிள்ளைங்களுக்கு ஒரு பிள்ளை கல்யாணம், ஒரு பிள்ளையாவது அட்லீஸ்ட் கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும். ரெண்டாவது, அந்த பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் பேர பிள்ளை let's say பிறந்துருச்சுன்னா நீ பாக்கியவான், பேர பிள்ளை பிறக்கலைன்னா நீ பாக்கியவான்றதெல்லாம் சொல்ல முடியாது. Let's say பேர பிள்ளை பிறந்துருச்சு, கையில குச்சி தூக்க தூக்கி கொஞ்சிட்டியா, பேர பிள்ளைங்களுக்கு ஒரு வயசு வந்ததுக்கு அப்புறம் நீ அந்த வீட்டில் உட்காந்து அப்படியே ஆறாமற அப்படின்றது கிடையாது. ஓகேவா? நீ வந்து காசி ராமேஸ்வரம்ன்ற யாத்திரை, புனித யாத்திரைக்கு கிளம்பிடணும். அப்படி உன்னால புனித யாத்திரை கிளம்புற அளவுக்கு நம்மளுக்கு வசதி இல்லை அப்படின்னா நிறைய நல்ல நூல்களை படிச்சு அந்த பேர பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இதுதான் வந்து அடுத்த உன்னை வந்து சொர்க்கத்துக்கு கொண்டுட்டு போய் சேர்க்கும். பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி தராம, பிள்ளைங்களை கல்யாணமும் பண்ணி தர்ற, let's say பிள்ளைங்க வந்து நொந்துக்கிட்டு வாழ்ந்து இது எவ்வளோத்தையும் முடிச்சதுக்கு அப்புறம் உனக்கு சொர்க்கம் கிடைக்குமான்னு கேட்டா சத்தியமா சொர்க்கம் கிடைக்காது. நீ எவ்வளோ பெரிய நல்லது பண்ணியிருந்தாலும் உனக்கு கிடைக்க போறது நரகம் மட்டும்தான். நரகம் கூட கிடைக்காது. சொர்க்கம் வந்து புண்ணியம் பண்ணவங்களுக்கு, நரகம் பாவம் பண்ணவங்களுக்கு நினைச்சுக்கிட்டு இருக்கோம், அது கிடையாது. அடுத்த ஜனனத்துக்கு நீ வந்து ச நீ நல்லது பண்ணியிருக்கியா இல்லையான்ற உன்னோட கான்செப்டை வாசிக்கிற இடம் தான் வந்து நரகமே தவிர, நரகம் வந்து யமதர்மம் இருக்கிற இடம். ஓகேவா? அந்த இடத்துல வந்து உனக்கு சொர்க்கமா நரகமான்ற அடுத்த கட்ட இது. ஓகேவா? இப்போ நீ புண்ணியமே செஞ்சிருக்க, நிறைய புண்ணியங்கள் இருக்கு, பாவம் குறைவா இருக்குன்ற பட்சத்துல ஓகே நீ வந்து ஆஹ் போவ. சரியா ஒரு காலங்கள், ஒரு காலம்ன்ற ஒரு நாள், ஒரு நாள்னா பூமிக்கு ஒரு வருஷம். இந்த பூமிக்கு ஒரு வருஷத்துக்கு நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, பூமியில போயிட்டு பூமியில இந்த ஒண்ணு அடுத்த ஒரு வருஷத்துல இப்ப இருக்கிற சுகபோக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு பூமியில போயிட்டு மறுஜனனம் எடுத்து அங்க ஒரு நல்ல வாழ்க்கை வாழ, ஒரு பெரிய பணக்காரனுக்கு செல்வந்தனுக்கு பிள்ளையா பிறந்துடுவேன். சரியா? சாமி சரணம். சரியா? இதே நரகத்துல நீங்க அதிகமா பாவம் பண்ணியிருக்க அப்படின்னா, ஆஹ் பாவம் பண்ணியிருக்க அப்படின்ற ஒரு கல்குலேட்டிங் வந்துருச்சுன்னா ஓகே, நீ வந்து பூமியில போயிட்டு த கஷ்டமே உருவான ஒரு குடும்பத்துல பிள்ளையா பிறந்து கஷ்டப்பட்டு முன்னேறுவ போ அப்படின்னு அனுப்பிடுறது. இது மாதிரியான விஷயங்கள். பிள்ளையானா ஒரு மனுஷனுக்கு தான் பிள்ளையானன்றதுல, ஒரு ஜீவனுக்கு, ஒரு நாய்க்கு, ஒரு பூனைக்கு, எலிக்கெல்லாம் குட்டியா பிறந்து கஷ்டப்படுவேன், சோறு இல்லாம வத்தி செத்து போவேன். அந்த மாதிரிலாம் முறை இல்லை நிறைய இருக்கு. சரியா? அப்போ இதுல இன்னொரு ஜனனமும் இருக்கு. நீ பிறந்ததுலேருந்து வந்து மனுஷ, அதாவது மனுஷனா இருக்கிறதுக்கே தகுதி இல்லாம வாழ்ந்திருப்ப.
மனசுக்குள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு மாதிரி வாழ்ந்திருப்ப. அந்த மாதிரி வாழ்க்கைலாம் வாழ்ற அப்படின்னா அடுத்த ஜனனம் உனக்கு கிடைக்குமான்னு கேட்டா அடுத்த ஜனனம் வந்து அடுத்த காலங்கள் அது சொல்லிடுவாரு. இப்ப இத்தனை காலங்கள் வந்து நீ பூமியில பேய் நிக்க இடம் இல்லாம அலைஞ்சுக்கிட்டே கிடப்ப. ஒரு காலங்கள், ரெண்டு காலங்கள், மூணு காலங்கள் சொல்லிடுவாங்க. அவங்க ஒரு காலம்னு சொன்னாங்கன்னா ஒரு வருஷம், ரெண்டு காலங்கள்னா ரெண்டு வருஷம், மூணு காலங்கள்ல மூணு வருஷம். இந்த மாதிரி அவங்க எத்தனை காலங்கள் சொல்றாங்களோ அத்தனை காலங்கள் இந்த பூமியில உடம்பு இல்லாம நாய் படாத பாடுபட்டுக்கிட்டு இருப்பேன். ஏன்னா ஆன்மாக்கு கால் கிடையாது இல்லையா, அது எங்க போறது, போக்கிடம் கிடையாது, அப்படியே அலாமத்தா சுத்திக்கிட்டு கிடக்கும் அங்கேயும் இங்கேயும்ன்ட்டு. ஓகேவா? ஆன்மாக்கு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் பேய்கள்லாம் நம்மளை பார்த்தா, பேய்கள்லாம் ரொம்ப நம்மளை பார்த்தா பிடிச்சுக்குவோம் அப்படின்னு கிடையாது. ஆன்மாக்கள் நம்மளை பார்த்தா பயந்து ஓடும் நிஜமாவே. சரிங்களா? ஆன்மாக்கள் நம்மளை பார்த்தா பயந்து ஓடும். ஏன்னா ஆன்மாக்களுக்கு உருவம் கிடையாது, முத விஷயம். ரெண்டாவது விஷயம், எந்த ஆன்மாவும் இன்னும் இப்போ பேச்சுக்கு வச்சுப்போமே, நீங்க ஒரு பூனையை பார்த்தா நீங்க பயப்படுவீங்க, சரியா? பூனை உங்களை பார்த்தா இப்போ ஆக்சுவலி பார்க்கணும்னா பூனை தான் உங்களை பார்த்து பயப்படணும். ஏன்னா நீங்க ஆறு அடி ஒசரத்துல இருக்கீங்க, பூனை ரெண்டு ரெண்டரை அடி ஒசரம் கூடி வரல, ஒரு அடி தான், இவ்வளவுதான் இருக்கு. அப்ப அது உங்களை பார்த்து பயப்படணும், நீங்க அதை பார்த்து பயப்படுவீங்களா?
அது அது நம்மள பார்த்து படிக்கும்.
அதுதான் நம்மளை பார்த்து பயப்படணும், ரைட்டா? ஆனா பூனையோட தற்காப்பு என்னது? அப்படின்னு செய்யறது, இல்ல கையில புறான்றதுக்கு இப்படி தூக்குறது, இல்ல கோபமான லுக்ல பார்த்து நம்மளை தாக்க முயற்சி பண்றது. இது மாதிரியான ஒரு விஷயம் சம்பவிக்கும் போது நம்ம அதை பார்த்து பயந்து ஐயோ அதை அடிச்சதுன்னா நம்மளுக்கு ஏதாவது வந்துருமோன்ற பயத்துல ஓடுறோம் இல்லையா? ஆன்மாக்களும் அதே மாதிரிதான். ஆன்மாக்கள் வந்து நம்மளை பார்த்து பயப்படும். நிஜத்திலேயே நிஜத்துல நம்மளை பார்த்து தான் பயப்படும். ஏன்னா நம்மளை விட கொடூரமான பேய் வேற எங்கேயும் கிடையாது. பேய் எல்லாமே நம்மளை பார்த்து தான் பயப்படும். ஆனா அதோட தற்காப்பு என்னன்னா அது மாய உருவம், அது எந்த இடத்துல என்ன வேணாலும் செய்யலான்ற ஒரு கன்சர்ன் இருக்கிறதுனால நம்ம அதை பார்த்து பயப்படுறோம். சரியா? That the logic is that. சுடுகாட்டுல பேய் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இப்போ எந்த ஊர்லயும் சுடுகாடு வைக்கவே முடியாது. ஆமா, பேயெல்லாம் ராத்திரி ஆனால் இப்போ ஒரு பத்து ஒரு ஒரு சுடுகாட்டுல நூறு இரநூறு பணம் புதைக்கிறாங்க. நூறு இரநூறு பணமும் இருபத்து நைட்டு பன்னெண்டு மணி ஆச்சு அப்படி உலாத்துறான்னு போட்டால் அங்கே இருக்கிற நூறு குடும்பத்துக்கும் ஒரு ஒரு பேய் போறாது ஒரு ஒரு வீட்டுக்கும். ஆமாவா? அதனால நீங்க நினைக்கிற அளவுக்கு க- உங்களோட கற்பனை வளத்தை தயவு செஞ்சு கம்மி பண்ணிக்கோங்க. அந்த அளவுக்கெல்லாம் சுடுகாடு எந்த சுடுகாட்டுகளுக்கும் பேய் பிசாசெல்லாம் பேய் பிசாசு வேணா இருக்கும், பேய் இருக்காது. சரியா? ஆன்மாக்கள் இருக்காது. சரியா? ஸோ சாமி சரணம்.
சுவாமி
சுவாமி சரணம்.
ம் அடுத்து
சுவாமி
நூல்.
சரிங்களா? அப்போ இது மாதிரியான விஷயங்கள்லாம் அப்பா அவரை பார்த்து பூரிச்சு போறாரு. யாரு? மகேஸ்வரன் வந்து ஐயப்பனை பார்த்து பூரிச்சு, இல்லப்பா ஆஹ் உன்னோட தாயும் நல்லா நர்த்தனம் ஆடக்கூடியவங்க, உன்னோட தந்தையான நான் ஆஹ் தாண்டவத்துக்கு பேர் போனவன், நான் ஆடுற தாண்டவம் வந்து அவ்வளோ சீக்கிரத்துல யாராலையும் வந்து இது பண்ணிட முடியாது, டைஜஸ்ட் பண்ணிட முடியாது. நான் எப்படி ஆடுறேன்றது ஆடுற இடத்த பொறுத்து தான் இருக்கும். நான் வந்து சிரிச்சு ஆடுறேன்னா அதுக்கு பேர் ஆனந்த தாண்டவம், நான் முறைச்சு ஆடுறேன்னா அதுக்கு பேர் ருத்ர தாண்டவம். இது மாதிரி என்னோட தாண்டவத்துக்கு பேர் இருக்கு. ஆனால் நீ செஞ்ச அற்புதமானது என்னால் நம்பவே முடியல, நீ இவ்வளோ திறமசாலியான்றது தெரியல. ஆனால் இதுல ஒரே ஒரு தப்பு இருக்கு, ஒரே ஒரு விஷயம் நடந்துருச்சு. தெய்வங்களால் படைக்கப்பட்டாலுமே ஒரு உயிரை நம்ம கொல்லும் போது பிரம்மனால எழுதப்பட்ட விதி என்னன்னா, ஒரு உயிரை நீங்க கொன்னுட்டா நீ தெய்வமா இருந்தாலும் சரி, மனுஷனா இருந்தாலும் சரி, மானிட ரூபத்துல இருந்தாலும் சரிதான், தெய்வ ரூபத்துல இருந்தாலும் சரிதான், இந்த பூமியில இருந்து நீங்க பிரம்மஹத்தி தோஷத்தை சம்பாதிக்க கூடும். சிவனுக்கே பிரம்மஹத்தி தோஷம், பிரம்மரோட தலை கபாலத்தை பிடுங்கினப்ப சிவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சதுனாலதான் காசியில வந்து பிச்சை எடுத்துட்டு திரிஞ்சாரு. அங்கிருந்து கடைசியில வந்து விமோசனம் அன்னபூரணியால விமோசனம் கிடைச்சது. சரிங்களா? அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நிறைய இருக்கு. அப்படி பிரம்மஹத்தி தோஷம் எல்லா தெய்வங்களுக்குமே நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், காளியம்மன் வந்து சம்ஹாரம் பண்ணிட்டா அவ வந்து இங்க நிக்கிறான்னா அவளுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது அப்படின்னு. இல்ல, ஒரு உயிர் ஒரு ஒரு அசுரனை அழிச்சாலுமே பிரம்மனாலதான் உருவாக்கப்படுற அசுரர்கள், அசுரர்களுமே பிரம்மனால எழுதப்படுற விதிதான். சரிங்களா? அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு ஜீவராசி அழிக்கப்படும் போதும் அந்த பிரம்ம அந்த தேவர்களோ அந்த தெய்வங்களோ பூமியில இருந்து அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை தீர்த்துக்கிட்டு தான் வந்து தெய்வ பிறவி அடைய முடியும், தெய்வ அது தெய்வ நிலைக்கு போகவே முடியும். இவ்வளவு வரங்கள் கிடைச்சது பிரச்சனை இல்லப்பா, ஆனா இந்த வரங்கள் எதுவுமே பிரயோஜனப்படாத இதுக்கப்புறம் உனக்கு அப்படின்றாரு. முருகருக்குமே பிரம்மஹத்தி தோஷம் இருக்கு. இதுல கணபதிக்கு மட்டும்தான் பிரம்மஹத்தி தோஷம் கிடையாது. ஏன்னா கணபதி வந்து மூகா மூஷிகாசுரன் வந்து ஆஹ் மூஷிகனா மாத்திட்டாரு, எலியா மாத்திட்டு அதுக்கு மேல ஏறி உட்காந்துட்டாரு, கொல்லவே இல்லை, நீ உருவம் மட்டும் மாறிடு அப்படின்னு சொல்லிட்டு மாத்திட்டு, இப்ப எப்படின்னா நீ இப்ப வந்து குண்டா இருக்கியா, உன்னை எலும்பாக்கிட்டு உன்னை கூட்டிட்டு போறது மாதிரி, ஓகேவா? நீ வந்து அசுரனா இருக்கியா, நான் உன்னை வந்து எலியா மாத்திடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திட்டாரு. நீ அசுரனா இருந்து உன்னை வந்து பாம்பா மாத்தனா இருக்கணும்னு போட்டு தள்ளிடுவேன். இப்ப வேற வழி என்னன்னா உன்னை எலியா மாத்திட்டா நீ எனக்கு கீழே தான் சுத்திட்டு இருப்ப, யாராவது மிதிச்சா நீ செத்து போயிடுவ. அப்போ உன்னை வந்து நான் அந்த மாதிரி மாத்திடுறேன்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் மூஷிக வாகனம்னா நம்ம கணபதி இருக்காரு, அவருக்கு மட்டும்தான் பிரம்மஹத்தி தோஷம் பிடிக்கவே இல்லை. ஓகேவா? ஆனா சனி தோ பிரம்மஹத்தி தோஷம் பிடிக்கல. சரியா? இப்ப மத்தவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கான்னு கேட்டா தெய்வங்களா இருக்கிற முக்காவாசி தெய்வங்களுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சிருக்கு. கும்பிடுற எல்லா கடவுளுக்குமே பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சிருக்கு. ஒரு சில தேவர்களுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடிக்கல. ஏன்னா தேவர்கள் தான் அவங்க யாருமே போய் அழிக்க மாட்டாங்களே, வேற ஆளை ஏவி விட்டுல அழிக்க விடுறது, அதனால பிரம்மஹத்தி தோஷம் பிடிக்கல. மத்தவங்க எல்லாருக்குமே இந்த பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சிருக்கு. அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை நீ நிவர்த்தி பண்ணணும்னா உங்க அம்மா நினைச்சா மட்டும்தான் முடியும் அப்படின்ட்டுன்னு. அப்பனா நான் எங்க அம்மாவை பார்க்க போற காலம் வந்துருச்சா அப்படின்னா, நீ உங்க அம்மாவை உங்க அம்மா உன்னை தேடி வர்ற காலமும் வந்துருச்சு, உங்க அம்மாவை பார்க்க போற காலமும் வந்துருச்சு. நாங்க இப்ப கிளம்புறோம், உங்க அம்மாவை தேடி நீ இந்த இந்த மலையிலேயே நீ பயணம் பண்ணு, நீ உங்க அம்மாவை கண்டுபிடிப்ப, உங்க அம்மாவை பார்ப்ப. ஆனா உங்க அம்மாவை பார்க்கும்போது நீ வந்து நினைக்க வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். எந்த இடத்துலயும் உங்க அம்மா வந்து பெண் உருவம் தரிச்சிருப்பான்றது இல்லை. ஒரு உயிரை நீ பார்ப்ப, அந்த உயிர் முத முத நீ எந்த உயிரை கண்ணால பாக்குறியோ அந்த உயிர் தான் உங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப யாரா இருக்கும்னு யோசிக்கிறீங்க இல்லையா? சாமியே சரணமையப்பா. இந்த கதையை நாளைக்கு தொடருவோம், சரிங்களா? சுவாமியே சரணம்.
சுவாமி.
சுவாமி.